அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை பருப்பை வச்சு ஒரு அருமையான டிஃபனும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் துவரம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி. இது வந்து ஒரு கலருக்காக, இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் வரமிளகா மட்டும் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு பருப்பையும் சேர்த்துடலாம். கால் டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு. பருப்பு ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் மிளகாய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு வரமிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி. மூடி வைக்க போகிறோம். ஒன் ஹவர் மட்டும் பருப்பு ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட காஷ்மீரி சில்லி, வரமிளகா, பருப்பு எல்லாமே உதிரி உதிரியாக ரொம்பவே பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம வரமிளகாயை மட்டும் தான் உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு வரமிளகா, ஊறின ரெண்டு காஷ்மீரி சில்லியை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பருப்பெல்லாம் போடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் சில சமயம் இந்த மிளகாலாம் மசிஞ்சு வராது. இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிளகாயை நம்ம ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின ரெண்டு பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி அரிசியே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். அரிசி இல்லாமல் ரெண்டே ரெண்டு பருப்பு மட்டும் டக்குன்னு ஒரு ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் ஊற போட்டுட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம அடை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுவும் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபன் ரெசிபியும் கூட. இப்போ பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே நல்லா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு வந்து கேஸ் ஐட்டமுங்கிறதுனால இந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் இன்றைக்கி முக்கால் டம்ளர் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம ரெண்டு பருப்பும் கால் கால் டம்ளர் போட்டோம். அதுக்கு முக்கால் டம்ளர் ரவை. நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை விட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சி கரைக்கணும். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நம்ம அரைக்கும் போதே போட்டாச்சு. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இந்த மாவை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம ரவை சேர்த்து அரைச்சனால கொஞ்சம் ஊறணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம், ஊறட்டும். நம்ம இந்த டிஃபனுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பராத வரைக்கும் வதங்கட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிடலாம். தக்காளி பழத்தோடு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலந்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இந்த டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் தக்காளியை சேர்த்துட்டு கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலையை சேர்த்துடலாம். இது ஒரு பைண்டிங்காக சேர்த்து அப்படியே கலந்து விட்டுப்போம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பொட்டுக்கடலை சேர்ந்து வதங்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. சேர்த்து எல்லாமே வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வதக்கினது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். நம்ம வதக்கினது எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி வச்சுட்டோம். எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நம்ம வதக்கினதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சியில் மாற்றிட்டோம். இப்போ இதை நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை உள்ளே சேர்த்துட்டோம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி வெங்காய சட்னி ரெடி ஆயாச்சு. இந்த டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. ரவையை ஊற வச்சுருந்தோம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு. எவ்வளோ ரவை ஊறி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கரைச்சி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
மாவை நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். தோசைக்கல்லில் ஆல்ரெடி ஆன் பண்ணி ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை நல்லா ஒரு கரண்டி மட்டும் எடுத்து மெல்லிசாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா மெல்லிசாக வரும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை சுற்றி அப்ளை பண்ணிப்போம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வெந்து ரெடியாகி வரட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வரும். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும்.
தோசை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே மடித்து நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் அருமையாக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண அந்த தக்காளி வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த டிஃபனோட இந்த சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.